அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் அமீன் நபீனா முஹம்மத் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் அவனுடைய அருள் வளமிக்க ரமலானுடைய மாதத்திலே இறுதி பத்திலே லோகர் தொழுகையை தொழுதுவிட்டு அவனுடைய வார்த்தைகளை செவியேற்பதற்காக நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். எல்லாம் அல்ல அல்லாஹு ஜல்லஷானு தஆலா நம் அனைவருக்கும் அவனுடைய மார்க்கத்தை புரிந்து அதன்படி நடப்பதற்கு அருள் செய்வானாக. பயணம் ஓர் இஸ்லாமிய பார்வை என்ற தலைப்பில் தொடர் நிகழ்ச்சியை நாம் நடத்தி வருகிறோம். பயணத்தினுடைய சட்டத்திட்டங்களை இதிலே நாம் எடுத்து சொல்லி வருகிறோம். இந்த சட்டத்திட்டத்தில் ஜம்மு கசர் பயணத்திலே தொழுகைகளை சுருக்கி தொழுவதும் ஒரு தொழுகையும் இன்னொரு தொழுகையும் சேர்த்து தொழுவதும் அதற்குரிய சட்டங்களை நாம் சென்ற அமர்விலே பார்த்தோம். இப்படி இரண்டு தொழுகைகளை சேர்த்து நம்ம தொழும்போது பாங்கும் சொல்ல வேண்டும், இக்காமத்தும் சொல்ல வேண்டும். பாங்கு என்பது ஒரு பாங்கு சொன்னால் போதுமானது. இக்காமத்து எத்தனை இக்காமத்து சொல்ல வேண்டும் என்கின்ற ஒரு சட்டம் இருக்கிறது. இது குறித்து நாம ஹதீசுகளில் பார்க்கும்போது ஹஜ்ஜு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜு செய்த நிகழ்ச்சியை பற்றி ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு பிரபலமான ஹதீஸ், ஒரு நீண்ட நெடிய ஹதீஸ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட நபி தோழர்கள் அந்த பயணத்திலே கலந்து கொண்டார்கள்.
ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவிலிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புறப்பட்டதிலிருந்து மக்காவுக்கு வந்து ஹஜ்ஜு செய்து மீண்டும் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு செல்லும் வரை உண்டான அந்த நிகழ்ச்சியை இவர்கள் அறிவிக்கிறார்கள், ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இது ஒரு நீண்ட நெடிய ஹதீஸாக சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பிரபலமான ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்தலிஃபாவுல மக்ரிபையும் இஷாவையும் சேர்த்து தொழுகிறாங்க. இது ஜம்ம தஹீர், மக்ரிபை இஷாவுடன் பிற்படுத்தி தொழுவது. இப்படி அவர்கள் தொழும்போது அவர்கள் அறிவிக்கிறார்கள், முஸ்தலிஃபாவில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்தலிஃபாவுக்கு வந்தபோது அங்கு மக்ரிபையும் இஷாவையும் ஒரு பாங்கு 2 இகாமத்துடன் சேர்த்து தொழுதார்கள். அந்த ரெண்டுக்கும் இடையில் எந்த ஒரு தொழுகையும் தொழவில்லை, அது நஃபில் தொழவில்லை அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த செய்த அந்த செயலை ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. அப்போ ஒரு பாங்கு 2 இகாமத் அப்படின்னு இந்த ஹதீஸ்ல நம்ம பார்க்கிறோம். இது மாதிரியான வேறு வேறு அறிவிப்புகள்ல ஒரு பாங்கு 2 இகாமத்துக்கு தான் அதிகமான அறிவிப்புகள் வருகின்றன. ஆனால் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் இதுக்கு நேரு விரோதமாக இருக்கிறது. அது என்ன அப்படின்னு சொன்னா, இதே சம்பவம் தான். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்தலிஃபாவில் மக்ரிபையும் இஷாவையும் சேர்த்து தொழுதார்கள். மக்ரிபை 3 ரக்காத்துக்களாகவும் இஷாவை 2 ரக்காத்துக்களாகவும் சேர்த்து தொழுதார்கள், ஒரே ஒரு இகாமத்துடன் அப்படின்னு சொல்லி அவங்க அறிவிக்கிறாங்க. இப்போ ஒரே ஒரு நிகழ்வு தான், அதுல 2 விதர்ப்பமான ஒரு செய்தி நமக்கு வருகிறது. இதை நாம எப்படி எடுத்துக்கொள்ளணும்? இப்படி நடப்பதற்கு சான்ஸே கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்தலிஃபாவுல ஒண்ணு ஒரு பாங்கு 2 இகாமத்துடன் தொழுதிருக்கணும், அல்லது ஒரு பாங்கு ஒரு இகாமத்துடன் தொழுதிருக்கணும். இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதான் தொழுதிருக்கணும். ஆனா ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ்ல 2 இகாமத்துன்னு வருது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய அந்த அறிவிப்புல ஒரு இகாமத்துன்னு வருது. இது நேர் விரோதமாக இருக்குது. இப்படி நடந்திருப்பதற்கு சான்ஸ் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை தானே தொழுதிருப்பாங்க.
மக்ரிபையும் இஷாவையும் முஸ்தலிஃபாவில் ஒரு முறை தான் தொழ வேண்டிய நிலைமை ஒரு ஹஜ்ஜில். 7 முறையெல்லாம் தொழ முடியாது, ஒரே ஒரு தடவை தான். அந்த அரப்பாவிலிருந்து முஸ்தலிஃபாவுக்கு வருவாங்க, அங்க மக்ரிபையும் இஷாவையும் சேர்த்து தொழுது போய்கிட்டே இருப்பாங்க. இந்த ஒரு நிகழ்வு தான். ஒரு நிகழ்வு எப்படி ரெண்டு விதமான முரணான ஒரு செய்தி தகவல் எப்படி பதிவு செய்யப்பட்டிருக்க முடியும் என்று நாம பார்க்கும்போது பல்வேறு அறிவிப்புகள் நான் சொன்ன மாதிரி 2 இகாமத்துடன் தொழுதார்கள் என்ற அறிவிப்பு தான் ஏராளமான அறிவிப்புகளாக வருகிறது. இப்னு உமருடைய மற்றொரு அறிவிப்பை பாருங்கள். அவர் இந்த ஹதீஸுக்கு நேர் விரோதமாக அறிவிச்சிருக்கிறார். இப்போ ஒரு ஹதீஸ், இப்னு உமருடைய ஹதீஸை சொன்னோமா இல்லையா, அது சஹீஹுல் புகாரியில் இருக்கிறது. ஒரு இகாமத்துடன் தொழுதார்கள் அப்படின்னு சொல்லி. இப்ப அவங்க அறிவிக்கக்கூடிய மற்றொரு அறிவிப்பை பாருங்க, அது முஸ்லீம்ல இருக்கிறது. ஒரு இகாமத்துடன் தொழுதார்கள் என்ற அறிவிப்பும் முஸ்லீம்ல இருக்கிறது. புகாரியினுடைய அறிவிப்பை பாருங்கள், அதுவும் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்ரிபையும் இஷாவையும் முஸ்தலிஃபாவில் ஒவ்வொன்றையும் ஒரு இகாமத்துடன் தொழ வைத்தார்கள். அந்த ரெண்டுக்கும் இடையில் அவர்கள் எந்த சுன்னத்தையும் தொழவில்லை, அந்த ரெண்டுக்கு பிறகும் எந்த சுன்னத்தையும் தொழவில்லை அப்படின்னு சொல்லி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. அப்போ இதுதான் சரியான ஒரு அறிவிப்பாக இருக்க முடியும். ஏன்னா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களே தெளிவாக சொல்லிட்டாங்க. என்ன, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு தொழுகைக்கும் ஒரு இகாமத்துடன் அங்க தொழ வச்சாங்க, ரெண்டையும் சேர்த்து தொழுதாங்க அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறாங்க. அப்போ அந்த அறிவிப்பு வந்து அது ஏதோ ஒரு வகையில இந்த சஹீஹான அறிவிப்புக்கு நேர் விரோதமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட அறிவிப்புகளுக்கு வந்து ஹதீஸ்ல ஷாதுன்னு சொல்லுவாங்க. இது ஷாதான அறிவிப்பு அப்படின்னு சொல்லி ஆதாரபூர்வமான மற்ற அறிவிப்புகளுக்கு நேர் விரோதமாக இன்னொரு ஆதாரபூர்வமான அறிவிப்புகள் வரும்போது ஹதீஸ் கலையில அதுக்கு ஒரு சொல்லாடல் உண்டு. அது என்ன? ஷாது. இது ரொம்ப ரேராக வரக்கூடிய அறிவிப்பு. இதை என்ன செஞ்சிருவாங்க, ஆதாரத்துக்கு எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. அதை அப்படியே என்ன செஞ்சுக்குவாங்க, வச்சிருவாங்க. ஏன்னா பலமான அறிவிப்புகள் பல்வேறு அறிவிப்புகளுக்கு இது நேர் முரணாக இருக்குது. இப்ப இது ஏதோ ஒரு வகையில இது கோளாறு இருக்குன்னு சொல்லி அதை என்ன செய்ய வச்சுட்டு இந்த அதிகமான அறிவிப்புகள் பிரகாரம் தான் என்ன செய்வாங்க, எடுத்துக்கொள்வாங்க. இது நாம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். அப்போ இரண்டு தொழுகைகளை சேர்த்து தொழும்போது எதுதான் சரி? அதாவது ஒரு பாங்கு ரெண்டு இக்காமத்து தான் சரி.
ஒரு பாங்கு ஒரு இகாமத்துடன் தொழுவது சரியல்ல அப்படிங்கிறத நாம தெரிஞ்சு கொள்ளணும். அடுத்து இந்த சஃபர்ல பயணத்துல நாம் சுருக்கித்தான் தொழணுமா, முழுமைப்படுத்தி தொழுதா என்ன அப்படிங்கிற ஒரு சட்டம் இருக்கிறது. முழுமைப்படுத்தி தொழலாம், ஒன்றும் தப்பு ஒன்றும் இல்லை. நம்ம இங்கிருந்து சென்னைக்கு போகிறோம், ஒரு 4 நாள் தங்குறோம், அங்கே பக்கத்தில் பள்ளிவாசல் இருக்கு, நேராக பள்ளிவாசலில் போய் ஒவ்வொரு தொழுகையும் தொழக்கூடிய வாய்ப்பு நமக்கு இருக்குது. போய் தொழுங்க, அவங்களோட சேர்ந்து தொழுங்க. அவங்க என்ன முழுமைப்படுத்தானே தொழுவாங்க, உள்ளூர் வாசிகள் தானே, அவங்க லுகரை நாளாக தானே தொழுவாங்க. அது மாதிரி நீங்களும் என்ன செய்யுங்க, அவங்களுடன் சேர்ந்து தொழுங்க, அதில் தப்பு ஒன்றும் கிடையாது. பயணத்துல நாம சுருக்கித்தான் தொழணும் அப்படின்னு சொல்லி இங்க அடம் பிடிக்கிறது ஒன்றும் கிடையாது. என்னன்னு பாருங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறாங்க, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் உம்ராவுக்கு புறப்பட்டேன். மதீனாவிலிருந்து மக்காவுக்கு நான் சென்ற போது மக்காவில் வைத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல சொன்னேன், அல்லாஹ்வுடைய தூதரே, என்னுடைய தாயும் தந்தையும் தங்களுக்கு அர்ப்பணமாகட்டும். நீங்கள் பயணத்துல சுருக்கி தொழுவுறீங்க, நான் முழுமைப்படுத்தி தொழுவுறேன். அவங்க சொல்றாங்க, நீங்க பயணத்துல சுருக்கி தொழுவுறீங்க, நான் என்ன செய்யறேன், முழுமைப்படுத்தி தொழுவுறேன். நீங்க பயணத்துல நோன்பை விட்டுறீங்க, ஆனா நான் நோன்பு நோக்குறேன். ரெண்டையும் சொல்றாங்க. பயணத்துல சுருக்கி தொழுகிறது, என்ன நோன்பு நோக்கிறது, இந்த ரெண்டு பற்றியும் ஒரு சட்டத்தை சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் இடத்துல சொல்றாங்க, நீங்க பயணத்துல சுருக்கி தொழுகிறீங்க, ஆனா நான் என்ன செய்யறேன், முழுமைப்படுத்தி தொழுகிறேன். நீங்கள் பயணத்துல நோன்பை விட்டு விடுகிறீர்கள், நான் என்ன செய்யறேன், நோன்பு நோக்கிறேன். இது சரியா அப்படின்னு கேட்கிறார். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அஹ்சன்தி யா ஆயிஷா, ஆயிஷாவே நீ சரியாத்தான் செய்திருக்கிறாய் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்னை அவர்கள் குறை கூறவில்லை என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி நசையில இடம்பெற்றிருக்கிறது. அப்போ இந்த ஹதீஸ் நமக்கு எதை காட்டுகிறது என்று சொன்னால், பயணத்துல நாம கட்டாயம் சுருக்கித்தான் தொழணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை, அது சலுகை. அந்த சலுகையை நாம் பயன்படுத்தினால் நல்லது, நமக்கு சிறப்பு, அவ்வளவுதான். உங்களுக்கு அந்த அனுமதி இருக்கு. உங்களுக்கு பக்கத்திலேயே பள்ளிவாசல் இருந்தும் கூட நீங்கள் பள்ளிவாசலுக்கு போகாம நீங்க ரூம்ல உட்கார்ந்து சுருக்கி சுருக்கி தொழுதுட்டு உங்க வேலையை பார்க்குறீங்க, எந்த தப்பும் கிடையாது, எந்த தவறும் கிடையாது. பயணத்துல அந்த சலுகை நமக்கு இருக்கிறது. உங்களுக்கு எந்த கூச்ச நாச்சம் ஒண்ணுமே வேண்டாம், எந்த ஒரு உறுத்தலும் வேண்டாம். பக்கத்துல பள்ளிவாசல் இருக்க, நம்ம பள்ளிவாசலுக்கு போகாம உட்கார்ந்து தொழுதுட்டு இருக்கிறோமே அப்படின்னு எந்த உறுத்தலும் வேண்டாம். இது பயணத்துல அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய ஒரு சலுகை. நீங்க தொழுங்க, உங்க ரூம்ல உட்காந்துட்டு ஏன்னா ரெண்டு தொழுகைகளை சேர்த்து சுருக்கி தொழுது உங்க வேலையை பார்க்க போங்க, எங்க எங்க போகணுமோ அங்கங்க போங்க.
அதனால எந்த தப்பும் கிடையாது. அப்படி முழுமைப்படுத்தி தொழணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? அப்படி தொழுதால் அதுலேயும் தவறு கிடையாது. ஆனால் இது தவறு அது சரி அப்படின்னு நாங்க நினைக்க கூடாது. அந்த நினைப்பு வரவே கூடாது. நம்ம தப்பு போட்டுருக்கோம், பக்கத்துல பள்ளிவாசல் இருக்குது, அங்க போகாம நம்ம வந்து இப்படி தொழுகிறோமே தப்பாயிருமோ அப்படி நீங்க நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பது இந்த ஹதீஸ்ல இருந்து நமக்கு தெரிய வருது. இந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி கொடுத்துட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சுட்டாங்க? அனுமதி அளிச்சிட்டாங்க. நீங்க எப்படி வேணா தொழுதுக்கிட்ட, தொழுது வந்து சரிதான் அப்படின்னு. இன்னொரு அறிவிப்பு பாருங்க, சஹீஹ் முஸ்லீம்ல இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு அறிவிப்பு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பயணத்துல மினாவுல, அதாவது ஹஜ்ஜு பயணத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜு பயணத்துல மினாவில் 2 ரக்காத்துக்களாக தொழுதார்கள். மினாவுல வந்து 4 ரக்காத்து தொழுகையை சுருக்கி 2 ரக்காத்துக்களாக தொழுதார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு அபூபக்கரும், அபூபக்கருக்கு பிறகு உமரும், உமருக்கு பிறகு உஸ்மானும் இப்படித்தான் தொழுதார்கள். பயணத்துல மினாவுல ஹஜ்ஜு பயணத்துல மினாவுக்கு வந்தா 2 ரக்காத்துக்காக தான் தொழுது இருக்கிறாங்க. 4 ரக்காத்துக்களை 2 ரக்காத்துக்களாக சுருக்கி தொழுது இருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அப்படித்தான் நடந்துக்கிட்டாங்க, அபூபக்கரும் அப்படித்தான் நடந்துக்கிட்டாங்க, உமரும் அப்படித்தான் நடந்துக்கிட்டாங்க, உஸ்மானும் அப்படித்தான் நடந்துக்கிட்டாங்க. ஆனாலும் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்க சொல்றாங்க, அவங்களுடைய அந்த ஹிலாஃபத்தின் அவங்களுடைய ஆட்சி காலத்தின் ஆரம்ப காலகட்டத்துல அப்படி நடந்துக்கிட்டாங்க. பிறகு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சல்லா அர்பஅன் 4 ரக்காத்துக்களாக தொழ ஆரம்பித்து விட்டார்கள். அவங்களுடைய ஆட்சியினுடைய ஆரம்ப காலகட்டத்துல மினாவுக்கு வந்தா 2 ரக்காத்துக்காக தொழுதுட்டாங்க. அவங்க ஆட்சியினுடைய கடைசி காலகட்டங்கள்ல என்ன செய்யறாங்க, சுருக்காம முழுமைப்படுத்தி அவங்க தொழுது இருக்கிறாங்க. யாரு? உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இது வந்து இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த அறிவிப்பு சஹீஹ் முஸ்லீம்ல வருது. இதுல அந்த அறிவிப்பாளர் ஒருவர் சொல்றார், ஃபகான இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதா சல்லாம அல் இமாம், இமாமுடன் சேர்ந்து தொழுதால் சல்லா அர்பஅன், 4 ரக்காத்துக்களாக முழுமைப்படுத்தி தொழுவார்கள். வைதா சல்லாஹ வஹதா, இப்னு உமர் அவர்கள் தனியாக தொழுதால் சல்லா ரக்காத்தைனி, சுருக்கி 2 ரக்காத்துக்களாக தொழுவார்கள் அப்படின்னு சொல்லி இந்த அறிவிப்பாளர் வந்து இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை பற்றி சொல்றாங்க. முஸ்லீம்ல இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆக என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம ஏற்கனவே சொன்னதுதான், பயணத்துல நாம முழுமைப்படுத்தியும் தொழலாம், நம்ம சுருக்கியும் தொழலாம். இதுல நமக்கு எந்த உறுத்தலும் வேண்டாம். அது நம்மளுடைய இஷ்டம். அல்லாஹ் நமக்கு அப்படி ஒரு சலுகையை தந்திருக்கிறான். ஏன்னா எல்லோருக்கும் எல்லோருடைய நிலைமையும் ஒரு மாதிரியா இருக்காது. அதனாலதான் இந்த சலுகை. உங்களுக்கு வந்து நீங்க ஃப்ரீயா இருக்கிற ரூம்ல எந்த வேலையும் கிடையாது, எந்த வேலையும் இல்லை, எங்கேயும் வெளியே போகிறதும் இல்லை, 24 மணி நேரம் ஃப்ரீ தான். ரூம்ல இருக்கிறீங்க, பக்கத்துல பள்ளிவாசல் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு அப்படிப்பட்ட சூழ்நிலை. ஆனால் இன்னும் பலருக்கு வேற மாதிரி வேற மாதிரி இருக்குமே. அவங்களுக்கு வந்து அந்த பள்ளிவாசல்ல போய் தொழுகக்கூடிய சான்ஸ் எல்லாம் கிடைக்காது, அதுக்கெல்லாம் நேரம் இருக்காது, அவங்களுக்கு பல வேலைகள் இருக்கு. அப்ப எல்லோரையும் இணைத்து தான் ஒரு சட்டத்தை வந்து போட முடியும். அதனால அந்த சட்டம் வந்து நமக்கு கிடைத்த சலுகை. அல்லாஹ் நமக்கு என்ன செஞ்சிருக்கிறான், இந்த சலுகையை தந்திருக்கிறான், அதை நாமும் பயன்படுத்திக்கிறோம். அவ்வளோ. உங்களுக்கு இஷ்டம் இருந்தா உட்கார்ந்து ரூம்ல உட்கார்ந்து சுருக்கி தொழுதுக்கிடுங்க, இல்லையா பள்ளிவாசல்ல போய் நான் முழுமைப்படுத்தி தொழுது கொள்ளுங்களேன், ரெண்டும் உங்களுக்கு கூடும். இதுல எந்த உறுத்தலும் இல்லாம நீங்க நடந்து கொள்ளலாம் என்பதுதான் சரியான ஒரு முடிவு. அடுத்து இந்த பயணத்துல எத்தனை நாட்கள் கசரு செய்யணும்? கசருங்கிறது பயணத்துல நமக்கு அனுமதி இருக்கிறது, எத்தனை நாள் செய்யணும், ஒரு பயணம் என்பது எத்தனை நாள் அப்படின்னு சொன்னா அதற்கு எந்த நிர்ணயத்தையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிர்ணயம் பண்ணல. இத்தனை நாள் இருந்தா தான் பயணத்துல கசரு செய்யணும் அப்படின்னு சொல்லி எந்த வரையறையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்யலை. இதுதான் வந்து உண்மை. அதனால நாமளும் என்ன செய்யக்கூடாது, ஒரு வரையறையை நாம நிர்ணயம் பண்ணக்கூடாது. சில அறிஞர்கள் என்ன செய்யறாங்க, அப்படிப்பட்ட ஒரு வரையறையை நிர்ணயம் பண்றாங்க. அது எந்த அடிப்படையில அப்படின்னு சொன்னா இப்னு அப்பாஸ் அவர்கள் சொல்ற அந்த கூற்றின் அடிப்படையில். அது அவங்களுடைய சொந்த கூற்று. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணத்துல வந்தாங்க, தங்குனாங்க, கசரு செஞ்சாங்க, போய்கிட்டே இருந்தாங்க, அவ்வளவுதான். நீங்க பயணத்துல இத்தனை நாள் இருந்தா தான் கசரு செய்யணும், கவனமா இருந்துக்கிடுங்க. நீங்க பேசாம வந்து ஒரு மாசம் தங்குறீங்கன்னு தங்கிக்கிட்டு நீங்க கசராவே தொழுதுகிட்டு இருக்க கூடாது. ஏன்னா வந்தீங்களா 3 நாள் தங்குறீங்களா, கசரு தொழுதீங்களா போய்கிட்டே இருக்கணும். 3 நாளைக்கு மேல ஆயிடுச்சுன்னு சொன்னா நீங்க முழுமைப்படுத்தான் தொழணும். அப்படி இந்த சட்டத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போடல. அதனால அல்லாவும் அல்லாஹ்வுடைய தூதரும் இது குறித்து எதுவும் சொல்லல என்று வரும்போது நாம் என்ன செய்யணும், அதை வந்து நமக்கு கிடைத்த ஒரு அருளாக ஒரு சலுகையாக எடுத்துக்கொண்டு பயணம்னு சொல்லி எவ்வளவு நாளைக்கு நாம் இருக்கிறோமோ அவ்வளவு நாளைக்கு நம்மளால என்ன செய்யலாம், சுருக்கி தொழுது கொள்ளலாம். நம்ம நீண்ட நாள் இருக்கிறோம், நமக்கு வந்து சுருக்கி தொழணுங்கிறத கட்டாயம் ஒன்றும் கிடையாது. முழுமைப்படுத்தியும் தொழலாம் அப்படின்னா முழுமைப்படுத்தி தொழுங்க. இப்போ இங்கிருந்து நம்ம வெளிநாட்டுக்கு போகிறோம், பயணம் தான் அது. 2 வருஷம் தங்குறோம், 3 வருஷம் தங்குறோம், பயணம் தான். கண்டிப்பாக சுருக்கி தொழுது ஆகணுமா? என்ன அவசியம் வந்துடுச்சு? நாம் அங்கே தானே தங்குறோம், பல வருஷங்களாக தங்குறாங்க, முழுமைப்படுத்தி தொழுவோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் முழுமைப்படுத்தி தொழுங்க, அதனால ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் அதுவும் பயணம்தான். சுருக்கி தொழுதால் யாரும் என்ன செய்ய முடியாது, எந்த கேள்வியும் கேட்க முடியாது. அதை நீங்க பயணம் பயணம் என்று எதை எடுத்துக்கொள்வதுங்கிறது அதை நீங்க தான் முடிவு பண்ணணும். அது ஒவ்வொரு ஆட்களுக்கும் அது மாறுபடும். அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வோ அல்லாஹ்வுடைய தூதரோ அன்றே அதை என்ன செய்யல, நிர்ணயம் பண்ணல.
பயணம்ங்கிறது இத்தனை நாள் தான் அப்படின்னு சொல்லி எந்த நிர்ணயத்தையும் என்ன செய்யல. இது குறித்த அந்த அறிவிப்பை பாருங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா வெற்றியின் போது மக்காவிலே 19 நாட்கள் தங்கி இருந்தார்கள், கசர் செய்தார்கள். 19 நாட்கள் தங்கி இருக்கும் போது கசர் செய்தார்கள், தங்கியிருந்து கசர் செய்தார்கள் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி சஹீஹுல் புகாரியில இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவுல எத்தனை நாட்கள் தங்கியிருந்தார்கள் என்பதுல பல்வேறு அறிவிப்புகள் வருது. ஒரு அறிவிப்புல வந்து 15 நாட்கள் தங்கியிருந்தாங்கன்னு வருது, ஒரு அறிவிப்புல 17 நாட்கள்னு வருது, ஒரு அறிவிப்புல 18 நாட்கள்னு வருது, ஒரு அறிவிப்புல வந்து 19 நாட்கள்னு வருது, ஒரு அறிவிப்புல 20 நாட்கள்னு வருது. இப்படி பல்வேறு அறிவிப்புகள் வருது. அதுல ஆதாரப்பூர்வமான அறிவிப்புகள் வந்து ரெண்டே ரெண்டு தான். அது என்ன? 17, 19. அது என்ன 17 19 எப்படி இருக்கும்? 17 19 ஏதாவது ஒண்ணுதானே சரியா இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 7 தடவை மக்கள் ஹஜ்ஜுக்கு வந்து தங்கிட்டு போனாங்க, ஒரு தடவை தான் ஹஜ்ஜுக்கு செஞ்சிருக்கிறாங்க. அப்ப எத்தனை நாள் தங்கினாங்க? 17 நாளா 19 நாளா? ரெண்டு அறிவிப்பும் சரிதான். 17 சொன்னவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்த நாளையும் போன நாளையும் கழிச்சுட்டாங்க, அப்படி நம்ம எடுத்துக்கணும். 19 சொன்னவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவுக்குள் நுழைந்த நாளையும் மக்காவுக்கு வெளியேறிய நாளையும் இந்த ரெண்டு நாட்களையும் அவங்க சேர்த்துக்கிட்டாங்க. அதனால அவங்க இடத்துல அது 19 இருக்குது என்று நாம் என்ன செய்யணும், எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி அறிஞர்கள் என்ன செய்யறாங்க, அந்த ஹதீஸை ஆய்வு செய்த அறிஞர்கள் சொல்றாங்க. அப்ப அதுதான் வந்து சரியான ஒரு இது. இப்ப இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, மற்றொரு அறிவிப்பை நம்ம பார்ப்போம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே 19 நாட்கள் தங்கியிருந்த போது தொழுகைகளை இரண்டு ரெண்டு ரக்காத்துகளாக சுருக்கி தொழுதார்கள். நாம் இப்னு அப்பாஸ் சொல்றாங்க, நாம் ஃபனஹ்னு இதா கும்னா திஸ்அத அஷர யௌமன், நாங்கள் வந்து இதா அகம்னா திஸ்அத அஷர யௌமன், நாம் வந்து 19 நாட்கள் தங்கியிருந்தால் முசல்லி ரக்காத்தேனி ரக்காத்தேனி, நாங்களும் இந்த மாதிரி வந்து சுருக்கி ரெண்டு ரெண்டு ரக்காத்துகளாக தொழுவோம். ஃபைதா கம்னா அக்ஸர மின் தாலிக சல்லைனா அர்பைன், இதற்கு மேல் 19க்கு மேல் நாங்கள் பயணத்தில் தங்கி இருந்தோம்னு சொன்னா நாங்கள் வந்து 4 ரக்காத்துகளாக தொழுவோம் அப்படின்னு என்ன செய்யறாங்க அவங்க இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க. இந்த செய்தி திர்மிதியில் இருக்குது, இப்னு மாஜாவில் இருக்குது. அப்ப இதை வச்சுதான் என்ன செய்யறாங்க, சிலர் வந்து இப்படி சொல்றாங்க, இப்னு அப்பாஸ் அப்படி சொல்லியிருக்கிறாங்களே, நாங்கள் வந்து இப்படிதான் செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்களே. ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி எந்த உத்தரவும் போடலையே.
இது அவங்களா செஞ்சுக்கிட்டாங்க, அவ்வளவுதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த உத்தரவும் அதே மாதிரி போடலை, அல்லாஹ்வும் அந்த எந்த உத்தரவையும் சொல்லலை. இது பயணம் சம்பந்தப்பட்ட செய்தி அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்லியிருக்கிறான், அதை கசர் தொழுகையை பற்றி. அவனும் இது குறித்து எதுவும் சொல்லலை. அப்ப அப்படி இருக்கும்போது இது அவர்களாக நடந்து கொண்டது. அதனால இதை நாம் என்ன செய்ய வேண்டாம், சட்டை செய்ய வேண்டாம். ஏன்னா என்ன பயணம் என்று எத்தனை நாள் நாம் தங்கியிருந்தாலும் அத்தனை நாட்கள் நாம் என்ன செய்யலாம், கசரு செய்து கொள்ளலாம் அல்லது முழுமைப்படுத்தி தொழுது கொள்ளலாம் என்பதுதான் சரியான முடிவு. வல்லாஹு ஆலம், அல்லாஹ் மிக அறிந்தவன். சரி, இது போக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பயணத்துல இன்னும் சில செய்திகளை சொல்லியிருக்கிறாங்க. அது குறித்து இன்ஷா அல்லாஹ் அடுத்த அமர்வுல நாம பார்ப்போம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹ்.